இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. சீனை வந்துட்டு மாஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா சொல்லிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட்டு கச்சேரியை தான் ரசிக்க போனாங்க, அடுத்து எங்கள் அப்பாவே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க எல்லாருமே வந்துட்டு கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் இசை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. அது மட்டும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங்கு அது இதுன்னு பிஸியாகவே இருந்துட்டு ஒர்க் ப்ரெஷராக இருந்துச்சு. ஆனால் அபி, நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப வந்துட்டு ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் இங்கே வந்ததில் எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம், ஏன்னா நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எங் எங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து கேட்க, ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதுமே, சேச்சா அப்படியெல்லாம் கிடையாது, அப்போது நான் இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறேன், இல்லைன்னா எனக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி இதே என்ஜாய்மெண்ட்டோட நம்ம ஒரு கேம் விளாட்லாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன கேம் அப்படின்ற மாதிரி தீபா கேட்குறாங்க. அது பேர் தலையணை கேம் அப்படின்னதும், தலையணை கேமா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கேட்க, ஆமாம் ஆமாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ அந்த தலையணையை வச்சு எல்லாருமே வந்துட்டு கையில் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். யார்கிட்ட நிற்கோ அவங்க ஹார்ட்ல இருந்து ஓப்பனாக ட்ரூவாக அவங்களோட பார்ட்னருக்கு இல்லை யார்கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஃபேமிலி எல்லாருமே வரிசையாக உட்காந்துருக்காங்க. டக்குன்னு வந்துட்டு பாட்டை போட்டு விட எல்லா பில்லும் வந்துட்டு மாறி போய்கிட்டே இருக்குது. கரெக்டாக வந்துட்டு ஆனந்த்கிட்ட போய் நின்றுது. எல்லாரே அப்படின்னு கைதட்ட ஆனந்த் எந்திரிச்சு வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு என்ன நினைப்பாங்க, ஆம்பளைங்கன்னா ஸ்ட்ராங்கு, பொம்பளைங்க வந்துட்டு அவங்களுக்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. ஆனால் என்னை பொறுத்தவரை கேர்ள்ஸ் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால தான் நான் வேற ஒருத்திக்கிட்ட போய் விழுந்துட்டேன். என்னோட மீனாட்சி அப்படி கிடையாது, அவள் நம்புனா நான் திருப்பி மீண்டு வருவேன்னு சொல்லிட்டு நம்புனா, அது மாதிரியே நான் இப்போ திருந்தி அவகிட்ட போயிட்டேன். இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானே, அதுக்காக மனப்பூர்வமாக என்னோட மீனாட்சி கிட்ட நான் வந்துட்டு சாரி கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு மீனாட்சி, I love you அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்க மீனாட்சி சுத்த இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து சாங் போட்டு விட பில்லை வந்துட்டு ஒவ்வொருத்தங்க கைக்கா போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக தீபாவோட அப்பா கிட்ட போய் நின்றுது. அடுத்து அவர் எந்திச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னோட ஜானகி என்னோட கலையை வந்துட்டு பெருசாக மதிச்சான், என்னோட பாட்டு இசை எல்லாமே அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு. பொண்ணு பார்க்க போகிறப்போ இவ தான் பொண்ணுன்னு கூட எனக்கு தெரியாது, அவளோட தங்கச்சி தான் பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் மணவரையில் என் பக்கத்தில் வந்து உட்காரும்போது தான் ஜானகி பொண்ணுன்னே தெரியும். ஆனால் பரவாயில்ல, நம்ம ஒருத்தங்க கழுத்தில் தாலி கட்டணும்னா நம்ம வாழ்க்கையில் முழுசாக அவங்களுக்கே ஒப்படைச்சிடணும். அது மாதிரி தான் என்னோட ஜானகியும். அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன், ஜானகி எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு. வேற ஒருத்தங்க என் வாழ்க்கையில் வந்திருந்தா கூட என் வாழ்க்கை இந்த அளவு இருந்திருக்குமான்னு தெரியல. என்னோட கலையை வந்துட்டு அவள் பெருசாக ஊக்குவிச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ வரைக்குமே வந்துட்டு நான் இவ்வளோ சந்தோஷமாக இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன்னா அது காரணம் வந்துட்டு என் ஜானகி தான். இப்போ கூட நான் வாசல்ல அதோட மூச்சு காற்றுல பாதி வந்துட்டு என்னோட ஜானகி தான். என்னை விட என்ன தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவை பற்றி பயங்கர உருக்கமாக பேசுகிற எல்லாரும் வந்துட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. I love you Janaki அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க அவங்களே ரொம்ப வெக்கப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் ஏ அப்படின்னு சொல்லி கைதட்ட அடுத்து வந்துட்டு பில்லை மாறி மாறி போகுது. அடுத்து யாருக்கிட்ட போகுதுன்னா ஐஸ்வர்யா கிட்ட போகுது. ஐஸ்வர்யா எஞ்சி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, என்ன ஐஸ்வர்யா முழிக்கிற, ஏதாவது ஒன்று பேசு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்ன பேசுனே தெரியலையே, இவர் என்னை எப்போவுமே திட்டிட்டு தான் இருப்பார், எதுக்கு எடுத்தாலும் திட்டுவார் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா சொல்கிற, என்ன திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா மேம் அவங்க வந்துட்டு கேட்குறாங்க. ஏன் எரும மாடு, உனக்குலாம் அறிவு இல்லையா, எதுக்கு இந்த பொருளை இங்கே வச்சிருக்க, சுவிட்சு போட்டால் அமத்த மாட்டியா, நல்ல மாடு அப்படின்னு சொல்லி தான் திட்டுவார். ஆனால் திட்டத்தான் செய்வாரே தவிர என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் என்ன லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு I love யூங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு பில்லை மாறி மாறி போயிட்டு தீபா கிட்ட வந்து நிற்குது. தீபா ஏஞ்சி வந்துட்டு நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த எளிமையான பொண்ணு தான், எனக்கு வந்துட்டு எப்போவுமே பாட்டு, எங்கள் அம்மா அப்பா, முருகன் இவங்க தான் வந்துட்டு துணையாக இருந்தாங்க. நான் நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க. அப்புறமேட்டு எனக்கு முருகர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதே முருகன் பேரில் தான் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்டு கிடச்சிருக்காரு. என்னோட குரல் கூட எனக்கு சொந்தம் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் என்னோட குரலை வந்துட்டு என்னோட அடையாளமாக மாற்றினது அவர் தான். எனக்கு எல்லாமாவும் இருக்கிறது அவர் தான். எனக்கு முருகர் தான் பிடிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்னோட முருகனையே வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டு பின்னுக்கு தள்ளிட்டாரு. இப்போ எனக்கு வந்துட்டு கடவுளாக இருக்கிறது என்னோட ஹஸ்பண்டு கார்த்தி தான். அவர் மட்டும்தான் என் மனசு ஃபுல்லாக இருக்காரு. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்தில் நல்லவங்களுக்கு மத்தியில் நான் இருக்கேன்னா அது காரணமும் இவர் தான். என்னை ஏற்றுக்க வச்சது இவர் தான். இப்போ இந்த இடத்துல நல்ல மருமகளாக்குனது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பற்றி கண்ணா பின்னான்னு புகழ்ந்து தள்ளிட்டு நான் அவரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு I love you அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கொடுக்க கார்த்தி வந்துட்டு சிரிச்ச மனைக்கு அந்த பில்லை வாங்கிக்கிற ரெண்டு பேரும் வந்துட்டு பார்க்குறாங்க. அபிராமியே வந்துட்டு கண் கலங்கிடுறாங்க தீபா பேச்சின பேசுக்கு, என்னடா இப்படி பேசிட்டாலே நம்ம மருமக அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் வந்துட்டு மீனாட்சியை கூப்பிட்டு தனியாக போகிறாங்க. அம்பிகா மேம் என்ன நடக்குதுங்க, தீபா என்னன்னா உருக்கமாக பேசிகிட்டு இருக்கா, கார்த்தி என்னடானா அப்படியே தீபாவே பார்த்த மாதிரி இருக்கா, ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்கும் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல, அதுவா மேம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த சவால் எல்லாத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஓஹோ இப்படியா க சங்கதி, சரி சரி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இதுபடி பண்ணனா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு ஒன்றாயிடுவாங்க, ஏன்னா எயிட்டிஸ் நடிகை காதல் நாயகி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்ல, சூப்பர் மேம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அதை பண்ணுறதுக்காக போயிட்டு இங்கிட்டு வந்துட்டு கடவுளே அந்த ஐடியாவை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துரு, இல்லைனா கேவலமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரியே தீபா வந்துட்டு யோசனையிலே இருக்காங்க, என்னடா இது இன்னொரு லவ் பண்ணுறேன்னு வந்துட்டு சொல்ல மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனாட்சி போடுறாங்க, என்ன தீபா என்ன யோசனையில் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லக்கா அடுத்த நாள் காலையில் கல்யாணம், அவர் இன்னும் என்கிட்ட லவ் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, இது என்னது கையில் ஆத்தி போட்ட மோதிரமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாக்கா அப்படின்றாங்க. என்ன இது ஒரே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்க கூட இப்படிலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கலட்டுற மாதிரி கலட்டி கீழே தள்ளி விட்டுறாங்க. மோதிரம் வந்துட்டு உருண்டு ஓடுது. என்னக்கா அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா எடுக்கிற மாதிரி போக அம்பிகா மேம் பிளான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது எடுக்கிறதுக்குள்ளே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக தீபா வந்துட்டு எடுக்க போகிறாங்க. அப்போ ஒரு கார் வந்துட்டு தீபாவை மோத போகுது. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.